ஏங்க,
ஏன் மலரு?
அடுப்புல கீரை வச்சிருக்கேங்க.
ஆ.
இந்த பக்கத்து வீட்டுல அந்த அம்மா கூப்பிட்டாங்க, என்னன்னு போய் கேட்டு வரேன்.
ஆ ஆ.
அந்த கீரையை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டுருங்க. சொல்றது காதுல விழுதா இல்லையா?
சரி சரி சரி.
கிண்டுறீங்கல்ல?
கிண்டுறேன்.
கிண்டுவியா கிண்டப்பட்டியாயா?
கிண்டுறேன்டி.
அது
மலரு.
ஏன்?
இங்க டிவி பார்த்துட்டு இருக்கியா, சீரியல் பார்த்துட்டு இருக்கியா?
ஆமாங்க.
சரி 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 சரி, பார்த்துட்டு வந்து தோசையை ஊத்து. காலைல காட்டியுமே சீரியலா? ஆ?
என்னய்யா பவ்யமா பேசுற இன்னைக்கு?
இல்லை இல்லை.
ஆ.
கேரளாவில் ஒரு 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 இடத்துல, கேரளாவில் ஒரு இடத்துல சீரியல் பார்த்துருந்துருக்கு. அவன் பொண்டாட்டி சீரியல் பார்த்துருக்கு போருக்கு. இவன் அங்கேருந்து வந்திருக்கான். என்னடி சீரியல், சோறு போடாமல் சீரியல்னு ஏதோ திட்டிட்டான் போருக்கு. அவன் பொண்டாட்டி கத்தி எடுத்து குத்திட்டாலாம். பேப்பரில் பார்த்தான். ஐயோ, நீ என்ன சரி சீரியலை பார்த்துக்கிட்டு முடிச்சுட்டு எத்தனை மணிக்கு தோசை ஊற்றணுமோ ஊற்று தின்ட்டு வரான். என் தலையெழுத்து நான் மாற்ற முடியுமா? ஐயோ.
இதான் காரணமோ? அதனாலதான் பவ்யமா பேசுறியாயோ? இதான் பம்புரா இருக்கிறதுக்கு.